இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவல். இரண்டு இடங்களில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இண்டூரன்ஸ் டெக்னாலஜி பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது, என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா production, assembly, C N C machine operator வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து மந்த்லி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேற என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. பூந்தமல்லி, காஞ்சிபுரம், பழுச்செட்டி சத்திரம், சுங்குவான் சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரக்கடம், வாலாஜாபாத், காஞ்சிபுரம் போன்ற பல்வேறு இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். மூன்று ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் அல்லது ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவோட ஆரம்பத்திலே நம்ம சொல்லியிருந்தோம் ரெண்டு இடங்களில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தோம். இருங்காட்டுக்கோட்டை மற்றும் வல்லம் சிப்காட்டில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் அனைத்தையுமே நீங்கள் அவங்கள்ட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thank you friends.